இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்த ராத்திரியில் கொடை பிடிப்பான் என்று சொல்வார்கள். இது யாருக்கு பொருந்துகிறதோ இல்லையோ, நடிகர் விஜய் கட்சியின் பொது செயலாளர் புஸ்லி ஆனந்த் என்பவருக்கு கனகச்சிதமாக பொருந்தும். கட்சி ஆரம்பித்து 2 ஆண்டுகள் கூட நிறைவடையவில்லை. அதற்குள் புஸ்லி ஆனந்த் செய்த பந்தாக்கள் கொஞ்ச நஞ்சமல்ல என்று தொடர்ந்து செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. கரூரில் 41 பேர் இறந்த சம்பவம் சம்பந்தமாக புஸ்லி ஆனந்த் மீது வழக்கு இருக்கிறது, அவர் கைது செய்யப்படுவார் என்று தெரிந்தவுடன் தலைமறைவு வாழ்க்கை நடத்திய புஸ்லி ஆனந்த், அவரை பற்றி இப்பொழுது பல்வேறு செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அவர் எந்த ஊருக்காவது கட்சி நிகழ்ச்சிக்கு சென்றால் அந்த ஊரில் அவரை வரவேற்பதற்கு 30 பார்ச்சுனர் கார்கள் அணிவகுத்து நிற்க வேண்டுமாம். அந்த கட்சியில் யாருக்காவது மாவட்ட செயலாளர் அல்லது மற்ற பொறுப்புகளை போட வேண்டுமென்றால், மற்ற பதவிகளை கொடுக்க வேண்டுமென்றால் அதற்கு 15 லட்சம் ரூபாய் வரை அவர் பணம் வசூலித்ததாக பல்வேறு மாவட்ட நிர்வாகிகள், விஜய் கட்சியை சார்ந்தவர்களே பகிரங்கமாக சமூக வலைதளங்களில் பேட்டி கொடுத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, புஸ்லி ஆனந்தை காண வருபவர்கள் புஸ்லி ஆனந்தின் காலில் விழுந்து வணங்க வேண்டும் என்று அவர் கட்டளையே இடுவாராம். காலில் விழுந்து கும்பிடுங்கள் என்று அவர் கூறுவாராம். இப்படியெல்லாம் பல செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு அதி மேதாவித்தனத்தோடு இருப்பதாக நினைத்து கொண்டு ஒரு முட்டாள்தனமான காரியத்தை, மனித நேயம் இல்லாத காரியத்தை எந்த ஒரு கட்சியின் பொதுச் செயலாளரும் செய்ததாக நான் இதுவரை கேள்விப்பட்டதில்லை. கட்சியின் தலைமை பொறுப்பிலே இருக்கின்ற தலைவர்கள் கூட யாரையும் தன்னுடைய காலிலே விழுந்து வணங்குங்கள் என்று நான் பார்த்ததில்லை, நான் கேள்விப்பட்டதில்லை. அந்த கட்சியின் தொண்டர்கள் அல்லது நிர்வாகிகள் அவர்களாகவே போய் அவர்களுடைய காலில் விழுந்து வணங்குகிறார்கள் அல்லது வணங்காமல் போகிறார்கள். அது அவரவர்களுடைய விருப்பு வெறுப்பின் அடிப்படையில் இருக்கிறது. நாம் அதை பற்றி பேச வரவில்லை. கட்சி ஆரம்பித்து 2 ஆண்டுகள் கூட நிறைவடையாத நடிகர் விஜய் கட்சியுடைய பொதுச் செயலாளராக இருக்கின்ற புஸ்லி ஆனந்த் இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் ஏன் கரூரிலே கோட்டை விட மாட்டார்கள்? ஏன் கரூரிலே 41 உயிர்களை பலி கொடுத்திருக்க மாட்டார்கள்? ஏன் அவர்களுக்கு சரியான ஏற்பாடை செய்யாமல் இருந்தார்கள் என்பதற்கு இந்த புஸ்லி ஆனந்த் போன்ற நிர்வாகிகளின் தான் தோன்றித்தனமான போக்குத்தான். இவர்கள் தன்னை வளர்த்துக் கொள்வதில் காட்டிய ஆர்வத்தை அந்த கட்சி தொண்டர்களை பாதுகாப்பதில் காட்டவில்லை என்பதுதான் இன்றைக்கு எழுந்திருக்கின்ற மிகப்பெரிய குற்றச்சாட்டு. இவர்களை நம்பி நடிகர் விஜய் ஒரு கட்சி நடத்துகிறார் என்று சொன்னால் விஜயுடைய நிலைமை தொம்பனை நம்பி படையெடுத்த கதையாகும் என்று கிராமப்புறத்திலே சொல்வார்களே, அதை போன்ற நிலைக்குத்தான் விஜய் ஆளாக்கப்படுவார்.
இன்றைக்கு அந்த கரூர் 41 பேர் இறந்த சம்பவம் சிபிஐக்கு வழக்கு மாற்றப்பட்டு இருக்கிறது. ஏற்கனவே தமிழக அரசு நியமித்த ஒரு நபர் விசாரணை கமிஷன் அருணா ஜெகதீசன் கமிஷன் முடக்கப்பட்டு இருக்கிறது. எப்படி இருந்தாலும் சரி, சிபிஐ விசாரணையில் என்ன நடந்தது, எது நடந்தது என்ற உண்மை நாட்டு மக்களுக்கு தெரிந்தாக வேண்டும். விஜய் கட்சியினர் ஏற்பாடு செய்த அந்த நிகழ்ச்சியில் விஜய் கட்சியினருடைய கவனக்குறைவால் நடந்ததா, அவர்கள் மக்களை பற்றி கவலைப்படாமல் இருந்ததால் நடந்ததா, அல்லது வேறு ஏதேனும் சதி திட்டங்கள் இருக்கிறதா, அந்த சதிக்கு மக்கள் பலியானார்களா என்பதை பற்றிய உண்மைகள் வெளியே வர வேண்டும். விஜய் கட்சியினுடைய பொது செயலாளர் புஸ்லி ஆனந்தை போல எந்த கட்சியின் நிர்வாகியும் நடக்கக்கூடாது என்பதுதான் இன்றைக்கு விஜய் கட்சி நிர்வாகிகளே வைத்துக் கொண்டிருக்கின்ற வேண்டுகோளாக இருக்கிறது. புஸ்லி ஆனந்தின் மீது விஜய் அவர்களுடைய தந்தை சந்திரசேகரே கடும் கோபத்தில் இருப்பதாகவும், மகனுக்கு தவறாக வழிகாட்டுகிறார், மகனுடைய அரசியல் வாழ்க்கையை புஸ்லி ஆனந்த் சீர்குலைக்கிறார், மகனுடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்குகிறார் என்று நடிகர் விஜயுடைய தந்தை முன்னாள் திரைப்பட இயக்குனர் எஸ்.ஏ. சந்திரசேகரே சொல்லிக் கொண்டிருப்பதாகவும் செய்தி வருகிறது. எப்படி இருந்தாலும் ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளர், நடிகர் விஜய் கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்லி ஆனந்த், அவர் எந்த ஊருக்காவது சென்றால் அங்கே 30 பார்ச்சுனர் கார்கள் வர வேண்டும் என்று புஸ்லி ஆனந்த் சொன்னதும் கட்சிக்காரர்களுக்கு கட்டளையிட்டதும் நடிகர் விஜயின் காதுகளுக்கு வந்திருக்கும். விஜய் அவர்கள் அப்பொழுதே நடவடிக்கை எடுத்து புஸ்லி ஆனந்தை கட்டுப்படுத்தி அவருடைய நிர்வாகிகளுக்கு சரியான வழிகாட்டுதலை கொடுத்திருந்தால் கரூரில் 41 உயிர்கள் பலி போயிருக்காது. கரூரில் 41 உயிர்களை பலி கொடுத்ததற்கு பிறகும் இன்று வரை நடிகர் விஜய் அந்த மக்களை போய் நேரடியாக சந்திக்கவில்லை, பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்திற்கு ஆறுதல் கூறவில்லை. ஆனால் என்ன செய்தி வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள்? பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவருடைய குடும்பத்திற்கும் அவருடைய வங்கி கணக்கில் 20 லட்சம் ரூபாய் டெபாசிட் செய்யப்பட்டு விட்டது. ஒவ்வொருவருக்கும் மாதம் 5000 ரூபாய் உதவித்தொகை வழங்குவோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது உண்மையாகவே கூட இருக்கட்டும், அதை பற்றி நாம் எதையும் சொல்ல விரும்பவில்லை. பணத்தை கொடுத்து மட்டும் சாதிக்கலாம் என்று நினைத்தால் இது என்ன ஒரு அரசியல்? உயிரிழந்தவர்களுக்கு, குடும்பத்தில் இருக்கின்ற தலைவனை தலைவியை இழந்தவர்களுக்கு, குழந்தைகளை இழந்தவர்களுக்கு உடனடியான தேவை ஆறுதல் தான். எந்த நடிகர் விஜயை பார்க்க வேண்டும் என்று மிகவும் ஆவலோடு வந்தார்களோ அந்த நடிகை விஜயை பார்த்த அடுத்த நிமிடத்தில் உயிரை விட்டார்களே, அவர்களுக்கு ஆறுதல் கூற வேண்டுமா, கூறக்கூடாதா? அதை நடிகர் விஜயும் அவருடைய பொதுச் செயலாளர் புஸ்லி ஆனந்தும் செயல்படுத்த வேண்டுமா வேண்டாமா? புஸ்லி ஆனந்திற்கு அவர் வருகின்ற பொழுது 30 பார்ச்சுனர் கார்கள் அவரை வரவேற்க அணிவகுக்க வேண்டும் என்று சொல்ல தெரிந்ததே. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் கூற வேண்டும், வழக்கை சந்திக்க வேண்டும், தலைமறைவாக இருக்கக்கூடாது என்ற எண்ணம் தோன்றவில்லையே. மக்களோடு இருக்க வேண்டும், அவருடைய கட்சிக்காரரோடு இருக்க வேண்டும், விஜய் ரசிகர்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும், அவர்களுக்கு ஆதரவு கரம் நீட்ட வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் புஸ்லி ஆனந்த் தலைமறைவாக இருந்திருக்கிறார் என்று சொன்னால் இவர்களெல்லாம் தமிழ்நாட்டிலே அரசியல் நடத்துவதற்கு, அரசியல் கட்சி நடத்துவதற்கு தகுதியானவர்கள் தானா என்பதை பற்றி தமிழகத்தில் இருக்கின்ற விஜய் ரசிகர்களும் விஜய் கட்சியை சார்ந்தவர்களும் நடுநிலையாளர்களும் பொதுமக்களும் சிந்திக்க வேண்டிய நிலைமைக்கு இன்றைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை என கூறிக்கொண்டு இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.